இதில் வந்து நால்வர் பெருமக்களும் சிவன், பார்வதி, நந்தி பகவான், அடுத்து விநாயகர், முருகர்லாம் இருக்காங்க. அடுத்து இவங்க 5 பேர் தான் கைலாயத்துக்கு மேலே இருக்கவங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது திருஞான சம்பந்தர். இவர் வந்து திருநீற்று பதிகம் பாடி பாண்டிய மன்னனுக்கு வெப்பு நோயை தீர்த்தார். அதனால பூழியர்கோன் வெப்பொழிந்த புகலியர்கோன் கழல் போற்றி நால்வர் துதியில் இந்த வரி வரும். இவருக்கு ஆலிமிசை கல்மிதப்பில் அணிந்த பிரான் அடி போற்றி. ஆழி எனும் பெருங்கடலில் கல்லை கட்டி இவரை போற்றுவாங்க. இவர் நற்றுணையாவது நமச்சிவாயம்ன்ட்டு கல்லையும் மிதக்க வச்ச பெரிய பிரான். இவர் சுந்தரமூர்த்தி. இவர் வந்து வாலி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. வன்தொண்டர்னா சிவன் கூடிய வாதாடுவர், அதனால வன்தொண்டர். இவர் மாணிக்க வாசகர். ஊழிமலி திருவாத ஊர் திருத்தால் போற்றி போற்றினா இவர் திருவாத ஊரில் பிறந்ததுனால போற்றி போற்றி. அதான் அந்த நால்வர் பெருமக்களுக்கு 4 லைன். காலைல எழுந்துச்சி நால்வர் பெருமக்களுக்கு முன்னாடி நீங்கள் பாடினீங்கன்னா அவங்க 4 பேரும் உங்களை சேர்ந்து மாற்றுவாங்க. இந்த 4 பேர் யாருன்னு தெரியாது, ஆனால் இவர் யாருன்னு தெரியும். உமாபதி சிவம். இவர் தான் வந்து நால்வர் துதி எழுதினார். அப்படியே மேலே வந்தீங்கன்னா நந்தீஸ்வரர் மேலே ஜாலியாக உட்காந்துருக்காங்க. சிவபெருமானும் இது தாயாரும். இந்த பக்கம் வந்தால் விநாயகர் இருக்கார், அந்த பக்கம் போனால் முருகர் இருக்கார். சிவ சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம்.